பஸ்ஸில் தான் பயணம் பண்ணுவாருங்க. இதுக்கு ஒரு சுவையான சம்பவம் இருக்குது. நான் சொந்தமாக தொழில் செஞ்சு முதல் முதல் கார் வாங்கி, அப்போல்லாம் வந்து அம்பாசிடர் ஃபியட் தான் காரு, மாருதி எயிட் ஹண்ட்ரட் வந்து புதுசாக வந்திருந்த காரு. நான் என் சொந்த சம்பாத்தியத்தில் ஒரு கார் வாங்கியிருந்தேன். திருமணமாகலை, எனக்கு அதுக்கெலாம் ரொம்ப சிறிய வயது. அப்போ வந்து எங்கள் அம்மாவுக்கு ஒரே ஆசை, தம்பி என் மகன் புதுசாக கார் வாங்கியிருக்கான், தாத்தாவை போய் எக்மோர் ஸ்டேஷன்லேருந்து கூட்டிகிட்டு வரணும்னு என்னை அனுப்பிச்சு அனுப்பிச்சாங்க. நான் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் போனேன். போனால் வண்டி அஞ்சு மணிக்கெல்லாம் வரும். அப்போ காலையில் நாலே முக்கால் அஞ்சுக்கே வந்துடும். போய் தாத்தா வணக்கம்னே. அவருக்கு ஒரே சந்தோஷம் என்னை பார்த்தோன்னே, என்னடா காலங்காத்தால ரயில் அடிக்க வந்துட்டே அப்படின்னாரு. உங்களை அழைச்சிட்டு போக தான் தானே. அவசியம் இல்லை, எதுக்கு தூக்கத்துக்கு எடுத்துகிட்டு வந்தேன், நானே வந்திருப்பேனே அப்படின்னு நினச்சி விறுவிறு நடக்கிறார். தாத்தா பையை கொடுங்க அப்படின்னா, இப்போ நீ வை பையை வாங்கிடுவ, திருச்சியிலேருந்து நான் தானே எடுத்துகிட்டு வந்தேன், எதுக்காக இப்போ பையை வாங்குற, நானே நடப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் நடக்கிறாருங்க. எந்த நிலையிலையும் எப்போவுமே தன் கையில் இருக்க பையையோ பெட்டியையோ யார்கிட்டையும் கொடுக்க மாட்டாருங்க. போர்ட்டர் வச்சுக்க மாட்டார். நான் கேட்டால் சொல்லுவார், அந்த கைக்கு வந்து ஒரு நினைவாற்றல் இருக்கும், அதை தூக்கிட்டே இருந்தால் தான் வெளியில் எங்கே போனாலும் ஐயோ இந்த கையில் ஒரு பை இருந்துச்சு, இந்த கையில் ஒரு பை இருந்துச்சுன்னு நமக்கு மூளைக்கு தெரியும். அதனால் அது இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தா எங்கேயா வச்சுட்டு மறந்துடுவோம். நம்ம சுமையை நம்ம தான் சுமக்கணும், போர்ட்டர் வைக்க மாட்டார். நான் சொல்கிறப்ப அவருக்கு வந்து ஒரு எண்பத்தஞ்சு வயசுங்க. எண்பத்தஞ்சு வயசில் தன் பையை தானே சுமந்துட்டு ஸ்டேஷன் நடந்து வர்றார். வந்துட்டு இடதுபுறம் திரும்புகிறாரு பஸ்ஸு பிடிக்கிறதுக்கு. நான் சொன்னேன், ஐயா கொஞ்சம் நிறுத்துங்க, இப்படி வாங்க வலதுபுறம் வாங்கன்னு. இல்லையே பஸ் அங்கே தானே நிற்கும்னாரு. இல்லைங்கய்யா நான் புதுசாக கார் வாங்கியிருக்கேன்னு. அடடே சொல்லவே இல்லையே அப்படின்னாரு. வாங்க பாருங்கன்னே உடனே கார் நிறுத்தும் இடத்துக்கு எக்மோரில் வந்தார். அப்போல்லாம் இந்த அளவு கூட்ட நெரிசல் இருக்காது. நான் சொல்கிற காலகட்டத்தில் ஒரு அஞ்சாறு கார் தான் நிற்கும். அவர் வந்தார், என் காரை சுற்றி பார்த்தார். ரொம்ப நல்லா இருக்கே காரு, எப்போ வாங்கினேன், எவ்வளோக்கு வாங்கினேன்னாரு. எல்லாம் கேட்டார். காரை சுற்றி சுற்றி வந்து பார்த்தார். நீயே ஓட்டுறியா, ஓ ஓட்டுநர் வச்சுருக்கேன்னாரு. நானே ஓட்டுறேங்கன்னு. ரொம்ப நல்லா இருக்குப்பா, ரொம்ப மகிழ்ச்சி, எங்கே போகிற, வீட்டுக்கு தானே வரேன்னாரு. ஆமான்னு. சரி நீ வீட்டுக்கு போ, நான் பஸ்ஸில் வீட்டுக்கு வரேன்னாருங்க. எனக்கு அப்படியே புரியல, வயசானதுனால தாத்தாக்கு ஏதோ மனக்குழப்பம் வந்துருச்சுன்ட்டு.